கர்த்தரும் இரட்சகரும் வரப்போகிறதான ராஜாதி ராஜாவும் நியாயாதிபதியுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்திற்கே என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, பரிசுத்தவான்களே, உங்கள் அனைவருக்கும் விலையேற பெற்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்தினாலே அன்பான வாழ்த்துக்களை இந்த Kingdom of Christ in Earth Mission Trust என்கிற உலகளாவிய ஒரே சிறுபான்மை கிறிஸ்தவ மத ஸ்தாபனத்தின் சார்பாக, கிறிஸ்துவின் அரசாங்கத்தின் சார்பாக, மெய்யான கிறிஸ்தவ தேசத்தின் சார்பாக அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவருடைய தெளிவான தீர்க்கமான வழி நடத்துதலின்படி ஒரு செய்தியை உங்களுக்கு முன்பாக கொண்டு வர நான் விரும்புகிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு காலையில் நான் ஒரு சில பரிசுத்த வேதாகமத்தின் சத்திய வசனங்களை நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன், வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 47வது அதிகாரம் 18வது வசனத்திலிருந்து 20வது வசனம் வரைக்கும் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளை, ஒருவேளை இந்த வசனத்தை எதுக்கு இவர் ஷேர் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம், சரிங்களா? அன்பான தெய்வ பிள்ளைகளே, இதை மாதிரி அதாவது நான் ஷேர் பண்ணுறது மாதிரி யாரும் வசனத்தை ஷேர் பண்ண மாட்டாங்க. எந்த ஊழியக்காரங்களும் ஷேர் பண்ண மாட்டாங்க, எந்த போதகர்களும் ஷேர் பண்ண மாட்டாங்க, எந்த தீர்க்கதரிசிகளும் ஷேர் பண்ண மாட்டாங்க, எந்த ஸ்தாபனமும் ஷேர் பண்ணாது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? எனக்கு பரிசுத்த ஆவியானவர் என்ன சொல்லுகிறாரோ அதை நான் செய்வேன், அதை ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதை பற்றி தான் இந்த காணொலியின் மூலமாக உங்களோடு நான் பேச விரும்புகிறேன், சரிங்களா? அந்த வசனத்துக்கான ஒரு சின்ன விளக்கத்தை நான் வாட்ஸ்அப்பில் டைப் பண்ணி அதையும் அனுப்பியிருக்கேன் எல்லாருக்கும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சாராம்சம் அதுதான். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆகவே புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வசனங்கள் என்ன சொல்லுகிறது என்றால், எல்லாமே உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச சம்பவம் தான். யோசேப்பின் வாழ்க்கையில நடந்த சம்பவங்கள். என்ன அந்த சொல்லுதுன்னா, 18ஆம் வசனத்திலிருந்து, அந்த வருஷம் முடிந்த பின் மறு வருஷத்திலே அவர்கள் அவனிடத்தில் வந்து பணமும் செலவழிந்து போயிற்று, எங்கள் ஆடு மாடு முதலானவைகளும் எங்கள் ஆண்டவனை சேர்ந்தது, எங்கள் சரீரமும் எங்கள் நிலமுமே ஒழிய எங்கள் ஆண்டவனுக்கு முன்பாக மீதியானது ஒன்றுமில்லை. இது எங்கள் ஆண்டவனுக்கு தெரியாத காரியம் அல்ல. நாங்களும் எங்கள் நிலங்களும் உம்முடைய கண்களுக்கு முன்பாக அழிந்து போகலாமா?
நீர் எங்களையும் எங்கள் நிலங்களையும் வாங்கி கொண்டு ஆகாரம் கொடுக்க வேண்டும். நாங்களும் எங்கள் நிலங்களும் பார்வோனுக்கு ஆதீனமாய் இருப்போம். நாங்கள் சாகாமல் உயிரோடு இருக்கவும் நிலங்கள் பாழாய் போகாமல் இருக்கவும் எங்களுக்கு விதை தானியத்தை தாரும் என்றார்கள். அப்படியே எகிப்தியர் தங்களுக்கு பஞ்சம் மேலிட்டபடியால் அவரவர் தங்கள் தங்கள் வயல் நிலங்களை விற்றார்கள். யோசேப்பு எகிப்தின் நிலங்கள் யாவையும் பார்வோனுக்காக கொண்டான். அப்படின்னா பார்வோனுக்காக வாங்கினான், கிரயத்துக்கு வாங்கினான். விதையையும் ஆகாரத்துக்கு, விதைக்கு தானியத்தையும் ஆகாரத்துக்கு தானியத்தையும், சரிங்களா, கொடுத்து அந்த நிலங்கள் எல்லாவற்றையும் பார்வோனுக்கு சொந்தமாக யோசேப்பு வாங்கி கொண்டான். இவ்விதமாய் அந்த பூமி முழுவதும் பார்வோனுடையதாயிற்று. அந்த பூமி முழுவதும் பார்வோனுடையதாயிற்று. அன்பான தெய்வ பிள்ளைகளே, அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுக்கு முன்னால அந்த பூமி முழுவதும், அதாவது எகிப்து தேசத்தின் நிலங்கள் முழுவதும், புரிந்து கொள்ளுங்கள், எகிப்து தேசத்தின் நிலங்கள் முழுவதும் அது வரைக்கும் பார்வோனுக்கு சொந்தமா கிடையாது. அது வரைக்கும் பார்வோனுக்கு சொந்தமா கிடையாது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, எகிப்தின் ஜனங்களுக்கு சொந்தமா இருந்தது, இந்த குடிமக்களுக்கு சொந்தமா இருந்தது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆனால் இந்த பஞ்ச காலம் வந்த பொழுது, இந்த பஞ்ச காலத்துல யோசேப்பை பார்வோனுக்கு அதிபதியாக ஏற்படுத்தின பொழுது, அதான் பார்வோன் யோசேப்பை பார்த்து சொல்றான், உன்ன மாதிரி ஞானவான் வேற ஒருத்தன் கிடையாது, ஆகவே நீயே இதெல்லாம் பார்த்துக்க அப்படின்னு சொல்லி முத்திர மோதிரத்தையே கலத்தி யோசேப்பு கையில கொடுத்துட்டான். சிங்காசனத்துல மட்டும்தான் நான் பெரியவன், மற்ற எல்லாத்துலேயும் நீ தான் பெரியவன் அப்படின்னு சொல்லி யோசேப்பு கையில அதிகாரத்தெல்லாம் கொடுத்துட்டான். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்னொருத்தன் கையில கொடுத்திருந்தா நிச்சயமா இதே மாதிரி நடந்திருக்காது, அந்த எகிப்து அழிஞ்சு பாழா போயிருக்கும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆனால் யோசேப்பின் கையில கொடுத்ததுனால ஆண்டவர் யோசேப்புக்கு வெளிப்படுத்தி கொடுத்தபடி அன்பான தெய்வ பிள்ளைகளே, யோசேப்பு அந்த காரியங்களை செய்தான். அதனால ஜனங்களும் காக்கப்பட்டார்கள், நிலங்களும் பார்வோனுக்கு சொந்தமாக்கப்பட்டது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, புரிந்து கொள்ள வேண்டும், சரிங்களா? இதுல முக்கியமான ஒரு காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, அன்பான தெய்வ பிள்ளைகளே, யோசேப்பின் வார்த்தையை பார்வோன் ஏற்றுக்கொண்டான். அந்நிய தேசத்தின் ராஜா, விக்கிரக ஆராதனை செய்கிற ராஜா, தேவனை பற்றி அறியாத ராஜா, தேவனை பற்றியும் அறியாத ஒரு அந்நிய ராஜா யோசேப்பு சொன்ன வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டான், மனப்பூர்வமா ஏற்றுக்கொண்டான். ஏற்றுக்கொண்டு என்ன செய்யணுமோ அதன்படி நீயே செய் அப்படின்னு சொல்லி அவன் கையில எல்லாத்தையும் கொடுத்தான். ஆனா அன்பான தெய்வ பிள்ளைகளே, யோசேப்பின் சொந்த குடும்பத்தார், யோசேப்பினுடைய உடன் பிறந்தவர்கள், யோசேப்பின் தகப்பன் தாய், தாய்க்கு தெரியுமோ என்னவோ தெரியல, தகப்பன், சரிங்களா? அவங்க யோசேப்பு சொன்னதை ஏற்றுக்கொள்ளவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை. அன்பானவர்களே, புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் பரிசுத்த வேதாகமத்தில் எதுக்கு எழுதி வச்சிருக்கு? நமக்கு தேவையா, நமக்கு அவசியமா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். தேவை, எனக்கு தேவை, எனக்கு தேவை, உங்களுக்கும் தேவை. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இது அன்றைக்கு அப்படி நடந்திருக்குது. இதே போலதான் நடக்கும். இதே சம்பவம் இனி வரும் காலத்துல நடக்கணும். அதுக்காக தான் இது எழுதி பரிசுத்த வேதாகமத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு என்பதை பரிசுத்த ஆவியானவர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். பல வருஷங்களாக கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? அதே மாதிரி தான் எப்படி யோசேப்பின் உடன் பிறந்தவர்கள், யோசேப்பின் தகப்பன் யோசேப்பு சொன்ன சொப்பனத்தை பற்றி ஏற்றுக்கொள்ளவில்லையோ, அவனை கடிந்து கொண்டார்களோ, அது நிமித்தம் அவனை பகைத்தார்களோ, அது நிமித்தம் அவனை கொலை செய்ய வகை தேடினார்களோ, அது நிமித்தம் அவனை எகிப்தியருக்கு விற்று போட்டார்களோ, மீதியான இடத்துல விற்று போட்டார்களோ. அன்பான தெய்வ பிள்ளைகளே, அதே மாதிரி தான் இந்த காலத்திலும் நடக்கிறது, நடக்கும் அப்படிங்கிறத ஆண்டவர் எனக்கு சொல்லி கொடுத்தார். நான் உனக்கு சொல்லியிருக்கிறேன், நீ இதை சொல்லு. கிறிஸ்துவின் ராஜ்யத்தை பற்றி நீ பேசு, நீ பிரசங்கம் பண்ணு. நீ பேசுறதை ஏற்றுக்கொள்வாங்க அப்படின்னு நினைக்காத, ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அது நிமித்தம் யோசேப்பை பகைத்தது போல உன்னை பகைப்பார்கள். உன்னை எப்படா கொலை செஞ்சிடலாம், எப்படா இவனை அழிச்சிடலாம், அதே தான் உன் வாழ்க்கையில் நடக்கும். இதெல்லாம் எனக்கு ஆண்டவர் ஊழியத்துக்கு வரும்போதே இதெல்லாம் எனக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தி தந்துட்டாரு. அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆகவே தான் நான் தைரியமா பிரசங்கம் பண்றேன். சரிங்களா? அன்பான தெய்வ பிள்ளைகளே, இதே தான் நடக்கும், இதே தான் நடக்கும். ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகவே நீ பயப்படாத, நீ கவலைப்படாத, நான் சொல்றதை நீ சொல்லு என்று ஆண்டவர் எனக்கு சொல்லி இருக்கிறார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சொந்த ஜனங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், கிறிஸ்தவர்கள் என்று சொல்லப்படுகிறவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், ஊழியக்காரர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அது நிமித்தம் என்னை பகைப்பார்கள். ஆமா, இப்போ நான் தனி ஆளாக தான் நிற்கிறேன், தனி ஆளாக தான் நிற்கிறேன், ஒதுக்கப்பட்ட ஒரே ஆளாக தான் நிற்கிறேன். ஆண்டவர் இயேசு கூட மட்டும் நிற்கிறேன், இயேசு கிறிஸ்து கூட மட்டும் நிற்கிறேன். அன்பான தேவ பிள்ளைகளே, ஆனால் எப்படி அந்த பார்வோன் யோசேப்பின் வார்த்தையை ஏற்றுக்கொண்டானோ அதே விதமாக அந்நிய தெய்வத்தை வணங்குகிற, அந்நிய தெய்வத்தை ஆராதிக்கிற ராஜா, ஆளுகை அதிகாரத்திலே இருக்கிறவர்கள், அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த தேவனை பற்றி அறியாதவர்கள் நான் பிரசங்கம் பண்ணுகிற இந்த சத்தியத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ளுவார்கள், அவர்கள் ஏற்றுக்கொள்ளுவார்கள். நீங்க ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க, நீங்க ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க. ஆனா அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள், ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்.
இந்த Kingdom of Christ in Earth Mission Trust தான் உலகளாவிய ஒரே கிறிஸ்தவ மத ஸ்தாபனம் அப்படின்னு சொல்லி எவ்வளோ செய்தி நான் பேசியிருக்கிறேன், எவ்வளோ காரியங்களை நான் போட்டுட்டு இருக்கிறேன். ஒருவருமே அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதெல்லாம் பார்க்கவே மாட்டாங்க. ஊழியக்காரங்களாம் ஒருத்தருமே இதை பார்க்க மாட்டாங்க, ஒருத்தருமே இதை பார்க்க மாட்டாங்க. ஆனால் அன்பான தெய்வ பிள்ளைகளே, அரசாங்கத்துக்கு நான் அனுப்பியிருக்கிறேன். அரசாங்கம் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது, அதை பரிசீலித்து இருக்கிறது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, மத்திய அரசாங்கம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இல்லை என்று என்னுடைய எந்த கடிதத்தையும் ரிஜெக்ட் பண்ணவில்லை. சில வருஷங்களுக்கு பிறகு உயர் திரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடத்திலிருந்து எனக்கு கடிதம் வந்திருக்கு. என்ன வந்திருக்குன்னா, அந்த அதிகாரம் இந்த அலுவலகத்துக்கு இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. ஆமா, நீங்க கேட்பது போல கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லலை, அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்களே, ஓ உங்க கடிதம் ரிஜெக்ட் பண்ணப்பட்டது, நிராகரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி எனக்கு அனுப்பியிருப்பாங்க. நிராகரிக்க முடியாது. ஏன்னா பரிசுத்த வேதாகமத்தின் சத்திய வசனங்களின் அடிப்படையில் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். அன்பான தேவ பிள்ளைகளே, மத்திய அரசாங்கம் எனக்கு கொடுக்கும் அதை. ஆமா, இன்னும் கொஞ்ச நாள்ல மத்திய அரசாங்கம் எனக்கு அந்த அங்கீகாரத்தை கொடுக்கும். அன்பான தேவ பிள்ளைகளே, ஆகவே புரிந்து கொள்ளுங்கள், இது முன்னால் நடந்திருக்குல்ல, அது இனி வருங்காலத்தில் நடக்கணும். அன்பான தேவ பிள்ளைகளே, ஆமா, எப்படி யோசேப்பின் காலத்துல ஜனங்கள் எல்லாரும், தேசத்தின் ஜனங்கள் எல்லாரும் அந்த பஞ்சத்துல ஆகாரம் கிடைக்காம பார்வோன்ட்ட போய் முறையிட்ட போது அவன் யோசேப்பிட்ட போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பினாலாம், அதே சம்பவம் இனி வரும் காலத்துல நடக்கணும், தேசத்துல நடக்கணும். அன்பானவர்களே, ஆகாரத்துக்காக ஜனங்கள் தங்கள் நிலங்களை விற்கணும், விற்பார்கள். அன்பானவர்களே, ஆகாரத்துக்காக, தண்ணீருக்காக, ஆவிக்குரிய ஆகாரத்துக்காக, ஆவிக்குரிய தண்ணீருக்காக ஜனங்கள் எல்லாரும் தங்கள் சொந்த நிலங்களை விற்பார்கள். அந்த நிலங்கள் கிரயத்துக்கு வாங்கப்பட்டு, அதாவது ஆகாரத்தை கொடுத்துட்டு அதுக்கு பதில் நிலத்தை வாங்கிக்கிறது. பண்டமாற்று முறை. யார் பேருக்கு? அன்னைக்கு பார்வோனுக்காக யோசேப்பு வாங்கினான். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இனி அப்படி இல்லை, இனி அப்படி இல்லை. அங்க இருக்கிற நிலங்கள் எல்லாம் கிறிஸ்துவுக்காக வாங்கப்பட வேண்டும், வாங்கப்பட வேண்டும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அது நடக்க போகிறது. இனி வரும் காலத்துல அது நடக்க போகிறது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த Kingdom of Christ in Earth Mission Trust மூலமாக அது நடக்க வேண்டும். அது நடக்கும், அது நடக்கும். ஆகவே அன்பான தெய்வ பிள்ளைகளே, அந்த காலம் வருது. இதெல்லாம் பேச மாட்டாங்க, இதெல்லாம் பிரசங்கம் பண்ண மாட்டாங்க. அந்தி கிறிஸ்து வந்து அப்படி செய்ய போறான், இப்படி செய்ய போறான் அப்படின்னு சொல்லி அந்தி கிறிஸ்துவுக்கு என்ன சொல்றாங்க? ஆமா, இந்த இது தூக்கிக்கிட்டு அலைகிறாங்க சொல்லுவாங்கல்ல, செம்பு தூக்கிட்டுன்னு சொல்லுவாங்கல்ல. ஆமா, இப்ப இருக்க எல்லா ஊழியக்காரங்களும், எல்லா ஸ்தாபன தலைவர்களும், எல்லா ஸ்தாபனங்களும் அந்தி கிறிஸ்துவுக்கு தான் தூக்கிட்டு அலையுது. இயேசு கிறிஸ்துவுக்கு யாருமே செய்யல. அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆகவே புரிந்து கொள்ளுங்கள். ஆமா, அங்க பாத்தீங்களா, எங்களுக்கு விதை தானியத்தை தாரும் அப்படின்னு கேட்குறாங்க. விதை தானியம் யார்கிட்ட இருக்கு? யோசேப்புகிட்ட தான் இருக்குது. யோசேப்பு தான் விதை தானியத்தையும் வாங்கி வச்சிருக்கிறான், ஆகாரத்துக்கான தானியத்தையும் வாங்கி வச்சிருக்கிறான். ஆரம்பத்துல பணம் இருக்கும்போது என்ன சொன்னாங்க தெரியுமா? பணம் இருக்கும்போது எல்லாம் இருக்கும்போது எங்களுக்கு ஆகாரத்தை தாரும் அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுத்து ஆகாரத்தை வாங்கினாங்க. தானியத்தை தானே, தானியம் தானே ஆகாரம். பணம் இருக்கும்போது விதை தானியத்தை வாங்கல, பணம் இருக்கும்போது பணத்தை கொடுத்து விதை தானியத்தை தாரும் அப்படின்னு சொல்லி வாங்கல. அப்படியே வாங்கினாலும் அதை வச்சு அவங்க விதைச்சி விளைவிக்க முடியாது. ஏன்னா தேசத்துல பஞ்சம், தண்ணி கிடையாது, பஞ்சம், விளைய வைக்க முடியாது. ஆகவே பணத்தை கொடுத்து சாப்பிடறதுக்கு ஆகாரத்துக்காக தானியத்தை வாங்கினாங்க. அன்பான தெய்வ பிள்ளைகளே, பணம்லாம் முடிஞ்சு போனதுக்கு அப்புறம் ஒண்ணுமே இல்லை வாங்க கொடுத்து வாங்குறதுக்கு. இப்போ சொல்றாங்க, நாங்களும் எங்க நிலம் மட்டும்தான் இருக்குது, எங்களுக்கு விதை தானியத்தை தாரோம் அப்படின்னு கேட்குறாங்க. எங்களுக்கு விதை தானியத்தை தாரோம், இன்னும் பஞ்சம் 2 வருஷம் இருக்கும். அப்போ இப்போ விதை தானியத்தை கேட்குறாங்களே, எப்படி விதைப்பாங்க, எப்படி விளைய வைப்பாங்க, எப்படி விளைய வைப்பாங்க? யோசித்து பாருங்க அன்பானவர்களே. இதை முதல்ல கேட்டிருக்கலாம்ல, முதல்ல பணம் இருக்கும் போதே கேட்டிருக்கலாம்ல, எங்களுக்கு விதை தானியத்தை தாரோம், நாங்கள் எப்படியாவது கஷ்டப்பட்டு விளைய வச்சு நாங்கள் ஆகாரத்தை ரெடி பண்ணிக்கிறோம். இல்லை, பணம் இருக்கும்போது ஆகாரத்தை கூட கஷ்டப்பட விரும்பலை. அன்பான தெய்வ பிள்ளைகளே, பணம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்போ எங்களை எடுத்துக்கிடும், எங்கள் நிலத்தை எடுத்துக்கிடும், எங்களுக்கு விதைக்கிறதுக்கு தானியத்தை தாரோம் அப்படின்னு கேட்குறாங்க. அன்பான தெய்வ பிள்ளைகளே, கொடுத்துட்டு விளைச்சல்ல 5ல் வருவங்க நீங்கள் எங்கே கொடுத்துடணும்? பார்வோனுக்கு கொடுக்கணும். அதான் ஞானம், ஆண்டவர் கொடுத்த ஞானம் யோசேப்புக்கு. அன்பான தெய்வ பிள்ளைகளே, நடந்ததா? அப்படி நிலங்கள் எல்லாம் அன்றைக்கு அந்த பூமி பார்வோனுடையதாயிற்று அப்படின்னு சொல்லியிருக்குது. இப்போ இனி வரும் காலத்துல பார்வோனுக்கு இல்லை, அந்தி கிறிஸ்துவுக்கு இல்லை, அந்தி கிறிஸ்துவுக்கு இல்லை. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவுக்கு சொந்தமாகணும், இயேசு கிறிஸ்துவுக்கு சொந்தமாகணும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, எனக்கு அப்படிப்பட்ட செய்திகளை பேசுற எந்த ஊழியக்காரங்களையும் பார்க்கவே பிடிக்கல. இப்போ பார்க்கவே பிடிக்கல. எல்லாம் அந்தி கிறிஸ்துவுக்கு தான் தூக்கிட்டு அலையிறாங்க. ஏன்னா தனக்கு தனக்கு தனக்குன்னு சொத்து சேர்க்கறதுக்கு. அன்பானவர்களே, ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 55வது அதிகாரம் 10வது வசனம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 55வது அதிகாரம் 10வது வசனம். மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்துக்கு திரும்பாமல், அதாவது மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி திரும்ப வானத்துக்கே திரும்பாமல், சரிங்களா, பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும். அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும் என்று கர்த்தர் சொல்றாரு தீர்க்க தரிசனத்துல. அன்பான தெய்வ பிள்ளைகளே, என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? ஆமா, விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கும் ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ. எது கொடுக்குது? பழைய ஏற்பாட்டில் மழை, சரிங்களா? மழை, பழைய ஏற்பாட்டில் மழை கொடுக்கிறது. விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும், சரிங்களா? அதே விதமாக அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற வசனமும் இருக்கும். அதே மாதிரி புரிஞ்சுக்குங்க என்று இங்கே பரிசுத்த வேதாகமத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, சரிங்களா? அப்புறம் அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாவது நிருபம், அதாவது 2 கொரிந்தியர் 9வது அதிகாரம் 10வது வசனம். 2 கொரிந்தியர் 9வது அதிகாரம் 10வது வசனம். விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார். அன்பான தேவ பிள்ளைகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் மிக தெளிவாக எழுதி வைத்திருக்கிறார், சரிங்களா? அதாவது என்னவா? விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு புசிக்கிறதற்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க பண்ணுவார். பழைய ஏற்பாட்டில் மழை தான் விதைக்கிறதுக்கு விதையையும் புசிக்கிறதுக்கு ஆகாரத்தையும் கொடுத்தது அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கு. ஆனால் புதிய ஏற்பாட்டில் அதை கொடுக்கிறது யாரு? கர்த்தர். விதைக்கிறதற்கு விதையை கொடுக்கிறவர் கர்த்தர், புசிக்கிறதற்கு ஆகாரத்தை கொடுக்கிறவர் கர்த்தர். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இதெல்லாம் தீர்க்க தரிசனமாக்கும், இதெல்லாம் தீர்க்க தரிசனமாக்கும். இனி வரக்கூடிய காலத்துல இதெல்லாம் நிறைவேற போகிறது. அன்பான தெய்வ பிள்ளைகளை, எப்படி யோசேப்பின் காலத்துல பார்வோனின் காலத்துல நிறைவேறினதோ அதே விதமாக அன்பான தெய்வ பிள்ளைகள் நிறைவேற போகிறது, நிறைவேற போகிறது. அந்த நாட்களை தான் நான் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன், காத்துட்டு இருக்கேன். அதுக்காக தான் நான் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இல்லைன்னா இவ்வளவு கஷ்டப்பட வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாதே. மற்றவங்களை போல ஆசீர்வாதமா பிரசங்கம் பண்ணிட்டு காணிக்கையை பார்த்துட்டு அப்படியே ஊர் ஊரா போய் சர்ச்சு சர்ச்சா போய் பிரசங்கம் பண்ணிட்டு காணிக்கையை வாங்கிட்டு எனக்கும் தான் நல்ல ஆடம்பரமா வாழ தெரியாதா? அன்பான தெய்வ பிள்ளைகளை, எனக்கு ஆண்டவர் தெளிவாக கற்று தந்திருக்காரு, தெளிவாக கற்று தந்திருக்கிறாரு. நீ ஆடம்பரமாய் நீ சம்பிரமமாய் வாழ்ந்தால் நீ ஐஸ்வர்யவானை போல வாழ்ந்து கொண்டிருக்கிற, உனக்கு பரலோகம் கிடையாது, பாதாளத்தை தான் நிச்சயம். எனக்கு ஆண்டவர் தான் தெளிவாக கற்றுக் கொடுத்திருக்காரு ஐஸ்வர்யவான் லாசரு சம்பவத்துல. அன்பான தெய்வ பிள்ளைகளே, அதனால நான் அந்த ஆடம்பர வாழ்க்கையை வெறுக்கிறேன். எனக்கு வேண்டாம், எனக்கு நீ ஐஸ்வர்யம் வேண்டாம், எனக்கு நீ சம்பத்து வேண்டாம், செல்வம் வேண்டாம், ஆஸ்தி வேண்டாம், எதுவுமே வேண்டாம் எனக்கென்று.
வேண்டாம். உலகத்தில், உலகத்தின் பார்வையில், உங்க பார்வையில் இவர் நல்ல ஊழியக்காரர், பெரிய ஊழியக்காரர், ஆகா எப்படி ட்ரெஸ் பண்றாரு, எவ்வளோ பெரிய கார்ல வராரு, எவ்வளோ பெரிய சர்ச்சு கட்டி வச்சிருக்காரு, எவ்வளோ பெரிய ஏசி வீட்டில் இருக்காரு, ஏசி கார்ல போறாரு, ஆயா ஃப்ளைட்ல போறாரு, அப்படி போறாரு, இப்படி போறாரு. எதுக்கு? நாளைக்கு பாதாளத்துக்கு போறான், நாளைக்கு பாதாளத்துக்கு போறான். எனக்கு ஆண்டவர் கற்று தந்திருக்கிறார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இதெல்லாம் பரிசுத்த வேதாகமத்துல சும்மா எழுதி வச்சிருக்கு, சும்மா எழுதி வச்சிருக்கு. அப்படிப்பட்ட ஊழியக்காரங்களை பின்பற்றி போறீங்களே, நீங்க எங்க போவீங்க? மனம் திரும்புங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார். அன்பான தேவ பிள்ளைகளே, ஆகவே இனி வரும் காலத்துல அதே மாதிரி காரியம் நடக்கும். ஆமா, விதைக்கிறதற்கு விதையை கர்த்தர் தருவார் எனக்கு, புசிக்கிறதற்கு ஆகாரத்தை கர்த்தர் தருவார் எனக்கு. அன்பான தேவ பிள்ளைகளே, அதெல்லாம் யோசேப்பு எப்படி பட்டணம் பட்டணமா பட்டணமா இந்த பண்டகசாலைகளை கட்டி சேர்த்து வச்சிருந்தானோ அதே விதமா அன்பான தெய்வ பிள்ளைகளே, நான் சேர்த்து வைப்பேன். ஆமா, கர்த்தர் தருவார், கர்த்தர் தருவார். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அந்த பஞ்சகாலம் வரும். வேத வசனம் கிடைக்க கூடாத பஞ்சகாலம் வரும். சரிங்களா? அப்போ அந்த காலத்துல ஒருவரும் பிரசங்கம் பண்ண முடியாது, ஒருவரும் ஊழியம் செய்ய முடியாது, ஒருவரும் யூடியூப் சேனல் நடத்த முடியாது, யூடியூப் சேனல் நடத்த முடியாது, ஃபேஸ்புக்கு, ஆமா, நீங்க சமூக வலைத்தளம் ஒன்னையும் பயன்படுத்த முடியாது, ஒன்னையும் பயன்படுத்த முடியாது. தீர்க்க தரிசனமா நான் சொல்றேன் அன்பான தேவ பிள்ளைகளே. ஆமா, இயேசு விடுவிக்கிறாரா இருந்தாலும் சரிதான், இயேசு அழைக்கிறாரா இருந்தாலும் சரிதான், இல்லை இயேசு என்னென்ன செய்கிறான்னு சொன்னாங்க, எந்த ஊழியமா இருந்தாலும் சரி, ஒருவரும் செய்ய முடியாது, ஒருவரும் செய்ய முடியாது. ஒரு சொடக்கு போடுற நேரத்தில் அப்படியே அப்படியே கூகுள் கம்பெனிக்காரன் பிளாக் பண்ணிடுவான், யூடியூப்காரன் பிளாக் பண்ணிடுவான். ஆமா, அன்பான தேவ பிள்ளைகளே, ஆனா இந்த Kingdom of Christ Earth Mission ட்ரஸ்ட்டை மட்டும் பிளாக் பண்ண முடியாது. ATHISAYAM TAMIL Media YouTube சேனலை பிளாக் பண்ண முடியாது, பிளாக் பண்ண முடியாது. இது மட்டும் பேசும், இதுல மட்டும் செய்தி வரும். ஆமா, நிச்சயமா வரும். அதை பார்க்கத்தான் போறீங்க, நானும் பார்க்கத்தான் போறேன் அன்பான தெய்வ பிள்ளைகளே. ஆகவே எப்படி யோசேப்புக்கிட்ட விதைக்காகவும் ஆகாரத்துக்காகவும் தங்க சொந்த நிலத்தை வித்தாங்களோ அதே மாதிரி அன்பானவர்களே, இந்த உலகம், இந்த உலகத்தின் ஜனங்கள் தங்களுடைய நிலத்தை ஆகாரத்துக்காக, அதாவது உலக பிரகாரமான ஆகாரத்துக்காக, ஆவிக்குரிய ஆகாரத்துக்காக தங்கள் நிலத்தை எங்ககிட்ட விற்பாங்க. இந்த Kingdom of Christ in Earth Mission ட்ரஸ்ட்டுக்கு விற்பாங்க. நாங்கள் அதை வாங்குவோம். நாங்கள் அதை வாங்கி கிறிஸ்துவின் ராஜ்யத்துக்காக, இயேசு கிறிஸ்துவாக சொந்தமாக்குவேன், இயேசு கிறிஸ்துவுக்காக சொந்தமாக்குவேன். எப்படி யோசேப்பு பார்வோனுக்காக பூமியெல்லாம் சொந்தமாக்குனானோ அதே மாதிரி நான் இயேசு கிறிஸ்துவுக்காக இந்த பூமியெல்லாம் சொந்தமாக்குவேன்.
இது நிறைவேறும், இது நடக்கும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, நான் பேசுறது உங்களுக்கு கிறுக்குத்தனமா இருக்கலாம், பைத்தியகாரத்தனமா இருக்கலாம், பரவாயில்ல, பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை. நான் அதை சந்தோஷமா ஏற்றுக்கொள்கிறேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, இதெல்லாம் பேசாம அந்தி கிறிஸ்து அந்தி கிறிஸ்துன்னு சொல்லி அந்தி கிறிஸ்து அவன் அழிய போற, நாசமாக போகிறவன், அந்தி கிறிஸ்து நாசமாக போகிறவன் அப்படின்னு எழுதியிருக்கு பரிசுத்த வேதாகமத்துல. அன்பான தெய்வ பிள்ளைகளே, எச்சரிக்கையா இருங்க, கவனமா இருங்க. எனக்கு பிரசங்கம் பண்ணதுக்கு கரண்ட் கிடையாது. நான் இருக்க வீட்டை பாருங்க, கோடி கோடியா ரூபா செலவு பண்ணி ஊர் ஊருக்கு பங்களா கட்டி போட்டிருக்காங்க, ஏசி பங்களா. எப்போவாது போனால் ஒரு நாள் ரெண்டு நாள் தங்கிறதுக்கு, மற்ற நாள் பூரா சும்மா கிடக்கும். ஆண்டவருக்கு கணக்கு கொடுக்கணும், கணக்கு கொடுக்கணும். அதுக்கு முன்னால் அரசாங்கத்துக்கு கணக்கு கொடுக்கணும், இந்திய அரசாங்கத்துக்கு கணக்கு கொடுக்கணும். ஆமா, நோண்டி நோண்டும் வரும்ல, வருது. அன்பானவர்களே, எனக்கு பிறப்பு சான்றிதழ் வாங்கினதுக்கு அப்புறம் இந்த ஸ்தாபனத்துக்கு உலகளாவிய ஒரே கிறிஸ்தவ மத ஸ்தாபனம் அப்படிங்கிற அங்கீகாரம் அரசாங்கம் கொடுத்ததுக்கு அப்புறம் அரசாங்கமே எல்லாத்தையும் நோண்டிரும், நோண்டி நொங்க எடுத்துரும். ஆமா, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, அந்த ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 50வது அதிகாரம் நிறைய வசனம் இருக்கு. எனக்கு பிரசங்கம் பண்ணதுக்கு டைம் நான் பண்ணுவேன், ஆனால் அப்லோட் பண்ண முடியாது. எடிட் பண்ணணும், அப்லோட் பண்ணணும். அதனால் நான் சுருக்கமாக சொல்கிறேன் அன்பானவர்களே. ஆண்டவர் சொல்கிறாரு, ஏசாயா 55வது அதிகாரத்தில் 8வது 9வது வசனம், 8வது 9வது வசனம், என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்றாரு, என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்ல என்று கர்த்தர் சொல்கிறார். நீங்க நினைக்கிறீங்கல்ல, அது கர்த்தருடைய நினைவு கிடையாது. நீங்க போறீங்கல்ல வழி, நீங்க போறீங்கல்ல சபை, நீங்க போறீங்கல்ல ஸ்தாபனம், அது அவருக்குரியது கிடையாது. அது அவருக்குரியது கிடையாது. கர்த்தர் சொல்றாரு, நான் சொல்லலை, நான் சொல்லலை. 9வது வசனம், பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ, பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ, அப்படியோ உங்கள் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது அன்பான தெய்வ பிள்ளைகளே. ஆகவே புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், சரிங்களா?
ஆமாம், அதே சம்பவம் நடக்கணும், நடக்கணும். ஆகவே அன்பான தெய்வ பிள்ளைகளே, புரிந்து கொள்ளுங்கள். இந்த Kingdom of Christ in Earth Mission ட்ரஸ்டோடு, உலகளாவிய ஒரே சிறுபான்மை கிறிஸ்தவ மத ஸ்தாபனத்தோடு, கிறிஸ்துவின் அரசாங்கத்தோடு, மெய்யான கிறிஸ்தவ தேசத்தோடு உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள், உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். கேட்டுட்டு பார்த்துட்டு பார்த்துட்டு அப்படியே இருக்காதீங்க, அப்படியே இருக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஏதாவது கொடுக்க முயற்சி பண்ணுங்க. அக்கௌண்ட் இருக்குது, ட்ரஸ்ட் அக்கௌண்ட்டு. அன்பானவர்களே, நான் சாப்பிட்றதுக்கு இல்லை, நான் சாப்பிட்றதுக்கு இல்லை. எனக்கு பைக்கை ஓட்ட முடியாமல் போனாலும் பரவாயில்ல, பைக்கை உள்ளே போட்டு நான் நடந்து போவேன், நான் நடந்து போவேன். பஸ் இருக்குது, பஸ்ஸில் போவேன். அதுக்கெல்லாம் நான் அஞ்ச மாட்டேன், அஞ்ச மாட்டேன். அன்பானவர்களே, இந்த உலகத்துக்காக என்ன மாதிரி எவனுமே நடந்திருக்க மாட்டான். உலக சிற்றின்பங்களுக்காக, பாவ சிற்றின்பங்களுக்காக, ஆமாம், சினிமா பார்க்க பஸ்ஸில் போனால் சினிமா பார்க்க பைசா குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி, ஆமாம், சாப்பிட்டா சினிமா பார்க்க பைசா குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு சினிமா பைத்தியமாக நான் இருந்தேன். பட்டினியாக கிடப்பேன், பட்டினியாக கிடப்பேன், ஆனால் சினிமா பார்ப்பேன். பஸ்ஸில் போக மாட்டேன், நடந்து போவேன். எத்தனை மைல் ஆனாலும் நடந்து போவேன். அன்பானவர்களே, நாகர்கோயிலிருந்து திருநெல்வேலி வரை நடந்திருக்கேன். என்னுடைய 16வது வயசில், 16வது வயசு நான் பாம்பேக்கு போகிறதுக்கு முன்னால். ஆமாம், ஸ்கூலுக்கு போய்கிட்டு இருக்கும்போது வீட்டில் சண்டை போட்டு படிக்க விருப்பம் இல்லை அப்படின்னு ஆனதுக்கப்புறம் அப்படி நடந்து போனேன். அன்பானவர்களே, களக்காட்டிலேருந்து நாகர்கோயில் போகிற பஸ்ஸில், பாபநாசம் பஸ்ஸில் டிக்கெட் எடுக்காமல், பைசா கிடையாது, ஏறி உட்காந்துட்டேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அந்த பஸ்ஸில் இருந்த 4-5 பேர் நான் என்ன கூட வச்சுக்கிட்டு அவங்க கூட வச்சுக்கிட்டாங்க. அவங்க முறுக்கு வாங்குவாங்க, சாப்பிடுவாங்க, அதெல்லாம் வாங்கி தரதெல்லாம் எனக்கும் தந்து என் கூட பேசிக்கிட்டு அப்படியே வந்ததுனால கண்டக்டர் கண்டுக்கிடவே இல்லை. டிக்கெட் எடுக்காமலே நாகர்கோயில் போய் சேர்ந்துட்டேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அப்புறம் நாகர்கோயிலிருந்து திருநெல்வேலிக்கு நடந்திருக்கேன். ஆமாம், ஒரு பகல் ஒரு ராத்திரி முழுதும் நடந்து திருநெல்வேலிக்கு வந்தேன். டக்கரம்மாள்புரம் பக்கத்தில் வரும்போது ராத்திரி ஆயிட்டுது. அன்பான தெய்வ பிள்ளைகளே, அப்படி நடந்திருக்கேன். இங்கே மட்டும் இல்லை, இங்கே மட்டும் இல்லை, சென்னையில் நடந்திருக்கேன். செங்கல்பட்டுல இருந்து சென்னை வரை நடந்திருக்கேன். செங்கல்பட்டுல இருந்து நம்ம மகாபலிபுரம் வரை நடந்திருக்கேன். கோயம்புத்தூர்ல நடந்திருக்கேன். திருப்பூர்ல நடந்திருக்கேன். நான் எந்தெந்த ஊர்லெல்லாம் இருந்திருக்கனோ, பாம்பேல நடந்திருக்கேன், பூனாவில் நடந்திருக்கேன். அன்பானவர்களே, பைத்தியக்கார மாதிரி நடந்திருக்கேன். எவ்வளோ நடந்திருக்கேன் தெரியுமா? என் ஆண்டவருக்காக நான் நடக்கணும்ல. அதனால நடக்கல நான் அச்சப்படுறது கிடையாது. இன்னைக்கும் நான் நடந்தான் போவேன். அன்பானவர்களே, என்னை நம்பி உங்க காணிக்கையை நீங்க இந்த ட்ரஸ்ட்டுக்கு கொடுங்கங்க. என்னை நம்பி கொடுங்க. ஒவ்வொரு பைசாவுக்கும் நான் கணக்கு கொடுப்பேன். நீங்க கேட்டா உங்களுக்கு நான் கணக்கு கொடுப்பேன். ஆமா, என்ன நீங்க 100க்கு 200% நம்பலாம். ஒரு பைசா நான் அனாவசியமா செலவு பண்ண மாட்டேன், அனாவசியமா சாப்பிட மாட்டேன்.
கேரண்டி கொடுங்க அன்பானவர்களே. நீங்க கஷ்டப்பட்டு தானே உழைக்கீங்க. ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, எவ்வளவு வாயை கட்டி வயிற்ற கட்டி உங்க காணிக்கையை கொடுக்குறீங்க. உங்க காணிக்கைக்கு உங்க சபை அப்படி கேரண்டி கொடுக்குமா? உங்க பாஸ்டர் அப்படி கேரண்டி கொடுப்பாரா? யோசித்து பாருங்க, யோசித்து பாருங்க. அன்பான தெய்வ பிள்ளைகளே, நீங்க அவங்களுக்கு கொடுக்க வேண்டாம்னு சொல்லல, நீங்க கொடுங்க. ஆனா அதே நேரத்துல எல்லாத்தையும் அங்க கொடுக்காதீங்க, எல்லாத்தையும் அங்க கொடுக்காதீங்க. அதுல கொஞ்சத்தை இந்த கிறிஸ்துவின் ராஜ்யத்துக்கு கொடுங்கங்க. ஆமா, அதுக்கு உங்களுக்கு பலன் உண்டு, பலன் உண்டு. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இதை இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் என்னோடு பேச சொன்னார். ஆகவே நான் பேசி இருக்கிறேன். தொடர்ந்து நீங்க தான் தீர்மானிக்கணும் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி. நல்ல தீர்மானம் எடுங்க, கொடுங்க. உங்களால் முடிஞ்ச காணிக்கையை கொடுங்க. 50 ரூபா கொடுங்க, 100 ரூபா கொடுங்க மாசத்துக்கு, 100 மாசத்துக்கு 200 ரூபா கொடுங்க, மாசத்துக்கு 500 ரூபா கொடுங்க, மாசத்துக்கு 1000 ரூபா கொடுங்க, 5000 ரூபா கொடுங்க, 10,000 ரூபா கொடுங்க, 50,000 ரூபா கொடுங்க, லட்சம் கொடுங்க, எவ்வளோ வேணாலும் கொடுங்கங்க. ஒவ்வொரு பைசாவுக்கும் கணக்கு. நான் நீங்கள் கேட்ட உடனே உங்க முன்னாடி தூக்கி வைப்பேன். இந்த இருக்கு பாருங்க கணக்கு அப்படின்னு சொல்லி. உங்கள் ஸ்தாபனத்தை அப்படி காட்ட சொல்லுங்க பார்க்கலாம், உங்கள் பாஸ்டர் அப்படி காட்ட சொல்லுங்க பார்க்கலாம். அன்பானவர்களே, ஆகவே புரிந்து கொள்ளுங்கள், கிறிஸ்துவின் ஸ்தானாபதியாக இருந்து, கிறிஸ்துவின் ராஜ்யத்தின் பிரதிநிதியாக இருந்து இந்த செய்தியை நான் பிரசங்கம் பண்றேன். ஆகவே அன்பானவர்களே, உதவி செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென். Praise the Lord.
சாலேமின் ராஜா சங்கை என் ராஜா சுவாமி வாருமே. இந்த தாரணி மீதினில் ஆளுகை செய்திட தகுதி வாருமே. சாலேமின் ராஜா சங்கை என் ராஜா சுவாமி வாருமே. சீக்கிரம் வருவேன் என்றுரைத்து போன செல்வக்குமார்.